أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حافظوا على الصلوات والصلاة الوسطى وقوموا لله قانتين. அனைத்து தொழுகைகளையும், குறிப்பாக நடுத்தொழுகையையும் நேரம் தவறாமல் பேணித் தொழுது கொள்ளுங்கள். மேலும் தொழுகையில் அல்லாஹ்வுக்கு பயந்து மிக்க உள்ளச்சத்தோடு நில்லுங்கள். இந்த ஆயத்திற்கு விளக்கம் கூறக்கூடிய முஃபஸ்ஸிர்கள் ஐந்து நேர தொழுகைகளை அதற்குரிய நேரங்களில் அவைகளுடைய நிபந்தனைகளை, ஃபர்துகளை, வாஜிபுகளை பேணி அவைகளுக்குரிய உரித்த நேரத்தில் பேணுதலாக தொழ வேண்டும். நடுத்தொழுகையான அசருடைய தொழுகையையும் பேணுதலாக நிறைவேற்ற வேண்டும். இன்னும் நீங்கள் தொழக்கூடிய தொழுகைகளிலே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்களாக பயந்து மிக்க உள்ளச்சத்துடன் நின்று தொழ வேண்டும் என்பதாகவும் இதற்கு விளக்கம் கூறுகிறார்கள். இவ்வாறு இந்த ஐநேர தொழுகைகளை பேணுதலாக தொழுவதின் மூலமாக ஏனைய இபாதத்துகளின் மீதும் பேணுதல் உண்டாகிறது. இன்னும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா எந்த காரியங்களை செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கின்றானோ அப்படியான வெறுக்கத்தக்க பாவமான காரியங்களை விட்டும் தொழக்கூடியவரை இந்த தொழுகைகள் தடுக்கின்றன. இன்னும் ஒரு ஆயத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு குறிப்பிடுகிறான். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். اتل ما أوحي إليك من الكتاب وأقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولذكر الله أكبر. இந்த வேதத்திலிருந்து நபியே உமக்கு வஹியாக அறிவிக்கப்பட்டவைகளை நீங்கள் ஓதிக் காட்டுவீராக, இன்னும் தொழுகையையும் நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக தொழுகை மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டும் தடுக்கிறது. இன்னும் அல்லாஹுடைய பிரஸ்தாபம் மிக பெரியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு ஆயத்தில் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வாறு கூறுகிறான். وَأَقِمِ الصَّلَاةَ طَرَفَيِ النَّهَارِ وَزُلَفًا من الليل إن الحسنات يذهبن السيئات ذلك ذكرى للذاكرين. நபியே, பகலின் இரு ஓரங்களிலும் இரவின் சில பகுதியிலும் நீங்கள் தொழுகையை நிலைநிறுத்துவீராக. நிச்சயமாக நற்செயல்கள் தீய செயல்களை போக்கிவிடுகின்றன. அல்லாஹுவை நினைவு கூறுவோருக்கு இது ஒரு நல்ல உபதேசமாக இருக்கிறது. எனவே யார் இந்த ஐவேளை தொழுகைகளை பேணுதலாக தொழுது வருகின்றார்களோ, தொழுகைகள் அவர்களை மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களை விட்டும் தடுக்கின்றன. இன்னும் இந்த ஆயத்தில் அஸ்ஸலாத்துல் வுஸ்தா என்பதற்கு அஸ்ருடைய தொழுகை என்பதாக உலமாக்கள் ஏகோபித்து கூறியிருக்கிறார்கள். இன்னும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா வஸ்ஸலாத்தில் வுஸ்தா என்று அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஹாஃபிது அலா ஸலவாத்தி, ஃபர்லான ஐவேளை தொழுகைகளை பேணுதலாக தொழுது வாருங்கள் என்று கூறிவிட்டு திரும்பவும் வஸ்ஸலாத்தில் வுஸ்தா அசருடைய தொழுகையை கூறியிருப்பதன் மூலம் அசருடைய தொழுகையின் பிரத்யேகமான சிறப்பு தெரிய வருகிறது. இன்னும் யார் இந்த ஐவேளை தொழுகைகளை பேணுதலாக தொழுது வருகின்றார்களோ அந்த தொழுகைகளில் அவர்கள் காட்டக்கூடிய பேணுதலின் காரணமாக அவர்களுடைய உள்ளங்கள் மக்களுக்கு அநியாயம் செய்வதை விட்டும் விலகி அவர்களுடன் நல்ல முறையில் வாழ்வதற்கு வழிவகுக்கின்றன. இன்னும் யார் இந்த ஐங்கால ஃபர்லான தொழுகைகளை பேணுதலாக தொழுது வருகின்றார்களோ அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பாதுகாக்கின்றான். இஹ்ஃபதிஸ் ஸலாத லியஹ்ஃபத்கல் இலாஹு அல்லதி அமரக பிஹா. எந்த ஐங்கால தொழுகைகளை தொழுமாறு அல்லாஹ் உங்களுக்கு கட்டளையிட்டிருக்கின்றானோ அவன் அந்த ஐங்கால தொழுகைகளை நீங்கள் பேணுதலாக நிறைவேற்றக்கூடிய நேரத்தில் உங்களை அவன் பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கின்றான். ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இஹ்ஃபதில்லாஹ் யஹ்ஃபத்க். ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களை பார்த்து அருமை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீ அல்லாஹுடைய கடமைகளை பாதுகாத்தால் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா உன்னை பாதுகாப்பான். இன்னும் ஒரு கருத்தில், இஹ்ஃபதிஸ் ஸலாத ஹத்தா தஹ்ஃபதக ஸலாத்து, நீ ஐங்கால தொழுகைகளை பேணுதலாக தொழுது அவற்றை பாதுகாத்தால் அந்த தொழுகை உன்னை பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. அதாவது அந்த தொழுகைகள் தொழக்கூடியவரை பாவங்களை செய்வதை விட்டும் பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் தொழக்கூடியவருக்காக மறுமையுடைய நாளையில் பரிந்துரை செய்யக்கூடியதாகவும் இருக்கிறது.